மாங்காய் சீசனில் கிடைக்கக்கூடிய பச்சை மாங்காய் கிடச்சிச்சின்னா இதே போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இன்றைக்கி நான் இதுக்காக ஒரு நாலஞ்சு மாங்காய்களை கழுவி வச்சுருக்கிறேன். மாங்காய் கழுவிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இதே போல் மாங்காய் ரெண்டு தடவை நான் கழுவி எடுத்து வச்சுருந்தேன். கழுவி வச்சதுக்கப்புறமா உடனடியாகவே நாம் இதை எடுத்து செஞ்சிடக்கூடாது. மாங்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துடணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்படி நம்ம துணி வச்சு தொடச்சி எடுத்தோம்னா அந்த மாங்காயில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எல்லாம் அந்த துணியில் வந்துடும். இப்படி எல்லா மாங்காய்களையும் நான் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கத்தி வச்சு நம்ம இதே போல் கட் பண்ணி எடுக்கணும். நார்மலாக நம்ம மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுக்கிறத விட இதே போல் பெரிய பெரிய ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்து செஞ்சோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாங்காய் எல்லாத்தையுமே கழுவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சதுக்கு அப்புறமா இதே போல் ஒரு ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டேன். ரெண்டு ஓரத்தில் இருக்கக்கூடியதையும் நம்ம வந்து சீவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதே போல் ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இதுக்காக இந்த கடாய் தான் எடுத்துக்கிறேன். நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த மாங்காய் எல்லாத்தையுமே இந்த கடாயில் நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நான் இதே போல் அடுக்கி வச்சுட்டேன். நம்ம வைக்கும்போது இதே போல் அந்த சதை பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடாகணும். தண்ணி இப்போ கொஞ்சம் சூடாகி வந்திருக்கு. ஒரு சின்ன காட்டன் துணியை நாலாக மடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த காட்டன் துணியை இதே போல் அந்த கடாய்க்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாங்காய் அடுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கடாயை நம்ம இதுக்குள்ளே அப்படியே வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்காக நீங்கள் ஒரு பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாங்க. நான் இன்றைக்கி கடாய் தான் பயன்படுத்தியிருந்தேன். இப்போ இந்த தண்ணியை சூடு பண்ண வைக்கும்போது நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த கடாயும் சூடாக ஆரம்பிச்சிடும். உள்ளே இருக்கக்கூடிய மாங்காயும் கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் இதை உடனடியாக செய்கிறதால மட்டும்தான் நான் வந்து கடாயில் வச்சு இப்படி சூடு பண்ணி எடுத்துருக்கிறேன். அல்லது நீங்கள் வந்து ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இந்த உப்புலேயும் மஞ்சள் தூள்லையுமே இது நல்லா ஊறி வந்துடும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா சூடு படுற அளவுக்கு நம்ம இதே போல் வறுத்து எடுத்துக்கணும். இப்போது வெந்தயம் ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மசாலாவை நமக்கு நல்லா வறுபட்டு வரணும், நல்லா சூடாகி கிடைக்கணும், அவ்வளவுதான். இது நல்லா சூடாகும்போது மசாலா இருக்கக்கூடிய அந்த வாசனை எல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்குங்க. இந்த நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதே போல் ஒரு பட்டை எடுத்துக்கலாம். இந்த பட்டையில் ஒரு சின்ன பீஸ் பாருங்கள், இந்த ஒரு சின்ன பீஸ் மட்டும்தான் சேர்த்துக்கணும். சின்ன பீஸ் பட்டையை சேர்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம பிரியாணிக்கு சேர்க்கக்கூடிய இது அது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ இதை ஒரு முறை நம்ம வந்து இதே போல் வறுத்து விட்டுக்கலாம். இதுவும் நமக்கு நல்லா சூடுபட்டு வரணும். இப்போ இது நல்லா சூடாயிடுச்சு. நம்ம வந்து அப்படியே விட்டுறலாம்.
இப்போது இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அதே கடாயை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாங்க. இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம ஒரு அரை நிமிஷத்துக்கு வறுத்து விட்டால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். கடுகெல்லாம் நல்லா பொடு பொடுன்னு பொட்டி வரணும். அப்படி வந்துச்சுன்னாமே நம்ம வந்து கரெக்டான ஒரு பதத்தில் வறுத்தெடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ கடுகு நல்லா வறுபட்டு வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம கொஞ்சம் மசாலா வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கூடவே இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த கடுகையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் எதுவும் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதே போல் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். லைட்டாக தொக்கு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். ஏற்கனவே நம்ம சட்டியில் வச்சுருக்கக்கூடிய மாங்காய் எல்லாம் ஓரளவுக்கு நமக்கு வெந்து வந்திருக்கும். ரொம்ப மசிகிற அளவுக்கெல்லாம் நம்ம வேக வைக்க வேண்டாம். இப்போ இது நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சம் ஆவி பறக்கிற அளவுக்கு இருக்குது. அப்படி நம்ம கீழே தூக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஆறி வரட்டும். இதை நீங்கள் உப்பு தண்ணியில் அப்படியே ஊற வச்சுருந்தா கூட உங்களுக்கு ஒரு மூணு நாள் நல்லா ஊறி வந்துச்சுனாவே போதும். அப்படி நீங்கள் லேட்டாக செய்கிறீங்க அப்படின்னா இதே போலலாம் செய்ய தேவையில்லை. அந்த உப்புலேயே இருந்து லைட்டாக வெந்து வந்திருக்கும். நான் உடனடியாக செய்கிறதால இப்படியே செஞ்சு எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா தண்ணி எல்லாமே அந்த பாத்திரத்திலேயே கொட்டிடும் பாருங்கள். மாங்காய் சீசன் வந்தால் தான் நம்மளால் இப்படிலாம் செஞ்சு சாப்பிட முடியும். அதுவும் நம்ம இப்படி செஞ்சு வைக்கிறதால ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த மாங்காய் சீசன் வந்தால் கூட இதை நம்ம எப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு சுவையில் இருக்குங்க. இப்போ எல்லா தண்ணியும் நான் வந்து பிழிஞ்சு எடுத்துட்டேன். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த மசாலா இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம இதில் எடுத்து கொட்டிடலாம். இதுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அந்த மாங்காவை அந்த தண்ணிக்குள்ளே வச்சு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அப்போவே தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இது இந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். இது இருக்கக்கூடிய தண்ணியிலே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த தண்ணியை நம்ம பிழிஞ்சு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அந்த மாங்காய் அப்படியே இருக்கும் பாருங்கள். இந்த மசாலாவை நம்ம அதுக்கு மேலே இப்படி வச்சு விட்டால் போதும். நம்ம கையில் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. நம்ம வேக வைக்கிறதுக்கு எந்த விதமான தண்ணியும் பயன்படுத்தலை. அந்த மாங்காயிலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி மட்டும்தான். அந்த உப்பு தண்ணியிலேயே இந்த மசாலாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். இதுக்காக நம்ம எந்த விதமான எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம இதுக்கு மேலே இப்படியே வச்சு ஒப்பி வைக்க போகிறோம். இப்போது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மாங்காய் பீஸ்லேயுமே நம்ம இந்த மசாலாவை எடுத்து தேய்ச்சி வச்சுட்டு இதே போல் நல்லா ஒப்பி விட்டால் போதும். இப்போ எல்லாத்தையும் நான் இதே போல் தேய்ச்சி விட்டுட்டேன். கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயோ சமையல் எண்ணெயோ எது வேணால் பரவாயில்ல. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்து இதுக்கு மேலே இதே போல் ஊற்றி விட்டுட்டு கை வச்சு இதே போல் ஒப்பி விட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் எல்லாம் மேலேயே நமக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். இதனால் இந்த மாங்காய் வந்து ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
மசாலாவும் எண்ணெயும் நம்ம இந்த மாங்காய்க்கு மேலே இதே போல் தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாங்க. உடனடியாகவே நம்ம வந்து ஒரு காற்று புகாத பாட்டிலையோ அல்லது ஒரு கண்ணாடி பாட்டிலையோ நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெளியே வச்சுருந்தா கூட இது கெட்டு போகாது. அதே போல் நாளாக ஆக இதோட டேஸ்ட்டும் நல்லா அதிகரிச்சுட்டே தாங்க இருக்கும். நம்ம ஏதாவது சாம்பார் சாதம், தயிர் சாதம் அல்லது வெறுமனே ஏதாவது ஒரு குழம்பு வச்சு சாப்பாடு சாப்பிட்றோம், அதாவது தொட்டுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா கூட இந்த சூப்பரான மாங்காய் சைட் டிஷ்ஷை வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி இதை டிஃபன் பாக்ஸில் தான் போட்டு வச்சுருந்தேன். இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தா கூட ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாது. இப்போ நம்ம சேர்த்து மசாலா சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலா நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. வீட்டில் பச்சை மாங்காய் கிடச்சிச்சின்னா உடனடியாகவே இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுக்கும் பெரிய வேலையெல்லாம் இல்லை, ரொம்ப வெயிட் பண்ணவும் அவசியம் கிடையாது. உடனடியாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு நம்ம பாட்டிலாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.